வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சூர்யா பயந்துக்கிட்டே வீட்டுக்கு வராரு. அவங்க தாத்தா பாட்டி அவங்க அம்மா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து நீனா கூட யாரும் கண்டுக்க மாட்டுறாங்க. இவர் ஃபோன் எடுக்கலான்ட்டு தாத்தா பாட்டியும் இவருக்கு திட்டிட்டு உள்ளே கிளம்பிடுறாங்க. அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க, எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது, ஒரு அவசரன்ட்டு ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியான்ட்டு மீட்டிங்கில் இருந்தேன்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வராரு. எந்தடா மீட்டிங்குன்ட்டு, என்னோட கிளைண்ட்டு மீட்டிங்குன்ட்டு, ஒரு அவசரன்ட்டு ஃபோன் பண்ணாக்கா எடுக்க மாட்டியா, நீ முன்ன மாதிரி இல்லைடா, இப்போல்லாம் நீ ரொம்ப மாறிட்டேன்ட்டு அவங்க அம்மா ஒரு பக்கம் திட்டிட்டு போகிறாங்க. இவர் உள்ளே வராரு. ஐஸ்வர்யா மகாலட்சுமி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு தாத்தா பாட்டி சொன்னாங்க, ஃபோன் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, நான் மீட்டிங்லேருந்து என்னால் எடுக்க முடியலன்ட்டு இவர் வருத்தப்பட்டு பேசுகிறாரு. அப்போ இவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைன்ட்டு அவர் தப்பாக நினச்சி பேசிக்கிட்டு இருக்காருன்ட்டு இவங்களுக்கு தெரியுது. மகாலட்சுமி சொல்கிறதுக்கு வராங்க, ஐஸ்வர்யா தடுக்கிறாங்க. வெளியில் கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க, அவர் உனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஆனால் நீ இது எதுவும் சொல்லாத, அவர் உன் மேலே ரொம்ப லவ்வாக தான் இருக்காரு, அவர் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு இவங்க உள்ளே வந்துட்டு அவள் மாத்திரை சாப்பிடணும், அவளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுமான்ட்டு இவங்க சொல்லிட்டு வெளியில் வராங்க. எதிர்க்க கௌதம் வந்துட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டியா சாப்பிட்டியான்லாம் அவர் விசாரிக்கிறாரு. ரொம்ப தான் கரிசனமாக வந்து விசாரிக்கிறீங்க, தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன்ற பயமான்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கும் அவங்க மேலே அக்கறை இருக்குதுன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. சூர்யா சமையல் கட்ட வந்து நின்றுட்டு இருக்காரு. பாட்டி வந்து பார்க்குறாங்க, என்னடா நீ இங்கே வந்து நின்றுட்டு இருக்கன்ட்டு. அவர் சொல்கிறாரு, மகாலட்சுமி சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு போகணுன்ட்டு, அவளுக்கு ரசம் சோறும் அதில் நெய் போட்டு எடுத்து பார்க்குறா, அவள் விரும்பி சாப்பிடுவான்னு சொன்னோன்னு அவரும் அதை எடுத்துக்கிட்டு உள்ளே வராரு. மகாலட்சுமி கிட்ட எடுத்து வந்து கொடுக்கும்போது இவங்க தயங்குறாங்க. அதனால் இவரே உட்கார வச்சு சாப்பிட்றது ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறமும் இவர் தயங்கிக்கிட்டே சொல்கிறாரு, நான் மீட்டிங்கில் இருந்ததுனால நான் ஃபோன் எடுக்க முடியலன்ட்டு இவங்க நம்பமா பார்க்குறாங்கன்னுட்டு நான் வெளியில் எங்கேயாவது போயிட்டு சுற்றிட்டு வந்தேன்ட்டு என்னை நீ நம்ப மாட்டியான்ட்டு கேட்டு, அப்போ ஆமாம் நீங்கள் நிஜமாக மீட்டிங் தான் போனீங்களான்ட்டு, ஆமாம் நான் மீட்டிங் தான் போனேன்ட்டு இவர் அப்போது மன்னிப்பு கேட்குறாரு. இந்த மன்னிப்பெல்லாம் அப்படியே சேர்த்து வைங்க, நீங்கள் பின்னால் கேட்க வேண்டி வரும்ன்ட்டு இவர் புரியாமல் முழிக்கிறாரு. இவங்க விட்டமின் மாத்திரை சாப்பிட்டுட்டு வந்துட்டு படுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு தூக்கம் வரல, எழுந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. தூங்கலையான்ட்டு கேட்கும்போது நீங்கள் நிஜமாக மீட்டிங்கில் தான் போனீங்களான்ட்டு இவ திரும்ப திரும்ப கேட்டு பட்டும் போடாமல் புரிஞ்சு புரியாமல் அப்போ இவர் முழிக்கிறாரு, ஷாக் ஆகுறாரு, நம்மளை பார்த்துட்டாலும் நோனிட்டு. அதுக்கப்புறமா இவங்க திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு குடஞ்சி எடுக்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால் அவரால் பதில் சொல்ல முடியலை, படுத்துடுறாரு. பொழுது விடிஞ்சு இவங்க வந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவர் ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணோட கூட வந்தார், நான் பார்த்தேன், ஆனால் இவர் என்கிட்ட போய் சொல்கிறாரு, முன்ன மாதிரி கிடையாது, ரொம்ப மோசம்னுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு அவர் ஒட்டு கேட்டுடுறாரு. ஆனால் நான் எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்ட்டு அவர் நினச்சிட்டு இருக்காரு, உனக்கு தான் உடம்பு சரியில்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அந்த இடத்துல தான் நான் அவளை பார்த்தேன், ஆனால் இவர் என்கிட்ட போய் சொல்கிறாரு, நான் சும்மா விட மாட்டேன், அவர் ரொம்ப வருத்தப்பட வருதுன்னு நினச்சி அவரை நான் சும்மா விட மாட்டேன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அவர் ஒட்டு கேட்டுடுறாரு. இவர் ஷாக் ஆகுறாரு, நம்மள அங்கே பார்த்துருக்கா மாதிரி இருக்குது, அவர் சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் இவளுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு நாம வருத்தப்பட்டு இவகிட்ட மன்னிப்பு வேற கேட்டோம், இவ இப்படி பண்ணிட்டாளான்ட்டு அவர் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவங்க குளிக்கிறதுக்காக கிளம்புறாங்க. அது அவர் கவனிக்கிறாரு. அவர் வந்துட்டு ஏர் ட்ரையரில் பவுட்ரு கொட்டி வச்சிடுறாரு. இவங்க வந்துட்டு அதை எடுத்து ஸ்ப்ரே பண்ண பார்க்குறாங்க. இவர் கவனிக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே இவரோட முகத்தில் அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுறாங்க. அந்த பவுட்ரெல்லாம் இவரோட மேலே விழுது. இவர் ஷாக் ஆகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.